நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குவதற்கு ஆதவனின் மனிதம் தயார் நிலையில் உள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட இயற்கை அனர்த்தத்தில் சிக்குண்டு நாட்டின் பல பாகங்களைச் சேர்ந்த மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை லைக்கா ஞானம் அறக்கட்டளை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றது. அந்த வகையில் வெள்ளாம்பிட்டிய மற்றும் கொலன்னாவை உள்ளிட்ட களனி ஆற்று படுகையில் வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகியுள்ள பல பிரதேசங்களில் வசிக்கும் மக்களுக்கான பல்வேறு நிவாரண உதவிகளை லைக்கா ஞானம் அறக்கட்டளை இன்று வழங்கியது. இலங்கை கடற்படையின் ஒத்துழைப்புடன் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலருணவு பொதிகள், சமையல் அறைக்கு தேவையான பொருட்கள், மருத்துவ உதவிப் பொருட்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை ஞானம் அறக்கட்டளை வழங்கி வைத்தது. நேற்றைய தினம் புவாக்பிட்டிய, இலுக்கோவிட்ட மற்றும் கொஸ்வத்த கிராம சேவகர் பிரிவுகளில் லைக்கா ஞானம் அறக்கட்டளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்கியிருந்தது. அத்துடன் அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலருணவு பொதிகள், சமையல் அறைக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களையும் ஞானம் அறக்கட்டளை வழங்கியது. நேற்று முன்தினம் களுத்துறை மாவட்டத்தில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள பிரதேசங்களுக்கு சென்றிருந்த ஞானம் அறக்கட்டளை அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறு நிவாரண உதவிகளை வழங்கியிருந்தது. இயற்கை அனர்த்தங்கள் உள்ளிட்ட பல்வேறு நெருக்கடிகளினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரண பணிகளை லைக்கா ஞானம் அறக்கட்டளை தொடர்ந்தும் வழங்கி வருகின்றது. நாடளாவிய ரீதியாக இந்த பணியை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வரும் லைக்கா ஞானம் அறக்கட்டளையானது சர்வதேச அளவிலும் இந்த மனிதாபிமான செயற்பாட்டை விஸ்தரித்து பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து மக்களுக்கும் உதவிக்கரம் நீட்டி வருகின்றமை விசேட அம்சமாகும். அதே நேரம் நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலையினால் நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ பாதிக்கப்பட்டிருந்தால் எவ்வாறான உதவிகள் வேண்டும் என்பதை எங்களுக்கு அறியத் தருமாறு ஆதவனின் மனிதம் கோரிக்கை விடுக்கின்றது. அந்த வகையில் 0117534703 எனும் அவசர இலக்கத்துக்கு அழைப்பினை ஏற்படுத்தி எவ்வாறான உதவிகள் தேவைப்படுகின்றது என்பதை எமக்கு உடனடியாக அறியத்தாருங்கள். ஆதவனின் மனிதம் வலையமைப்பு உங்களுக்கான உதவிகளை வழங்க எந்த வேளையிலும் தயார் நிலையில் உள்ளது.